இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு அப்படின்னு சொல்றாங்களே, இதுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். பாத்திரம் அறிந்து பிக்ஷையிடு அப்படின்னு சொன்னா, நம்ம பிச்சை போடுறோம் அப்படின்னு சொன்னா அந்த பாத்திரம் வந்து அலுமினிய பாத்திரமா இல்லை ஒரு திருவோடா அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்து போடணுங்கிற மாதிரியான பொருள் அதற்கு நிச்சயமாக கிடையாது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இது என்ன சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் அப்படி நம்ம விளக்கமா பார்த்தோம்னு சொன்னா, பாத்திரம் அறிந்து பிக்ஷையிடுன்னு சொன்னா யார் அந்த பிக்ஷையை வாங்கி கொள்கிறார்களோ அவர்களுடைய கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, அவர்களுடைய குணத்தினை அறிந்து பிக்ஷையிட வேண்டும், அவர்களுடைய தகுதியினை அறிந்து பிக்ஷையிட வேண்டும்னு சொல்றா. அதாவது பாத்திரம்னு சொல்றோம், நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாம், நம்ம கதாபாத்திரம் ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கேரக்டர், அவர்களுடைய கேரக்டர், நம்ம எதை தானமாக செய்கிறோமோ அல்லது தர்மமாக செய்கிறோமோ அந்த தான தர்மத்திற்கு அதை வாங்கி கொள்கிற மனிதர் அதற்கு ஏற்ற மனிதர் தானா, அவருடைய கதாபாத்திரம் எப்படி இருக்கிறது, அவருடைய கேரக்டர் என்பது எப்படி இருக்கிறது, இந்த தானத்தினை அல்லது அந்த தர்மத்தினை பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தகுதியானவர்கள் தானா என்பதை பார்த்துத்தான் நாம் தானத்தினையும் தர்மத்தினையும் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பெரியவர்கள் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஒரு சில பேர் என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, அவர்களுக்கு தேவையே இருக்காது, தேவை இல்லாதவங்களுக்கு கூட அதிகமாக நம்ம தான தர்மத்தை பண்ணிட்டு இருப்போம். இன்னும் ஒரு சில பேர் அதாவது வாங்கி வச்சுட்டு என்ன பண்றதுன்னே தெரியாது, அவர்களுக்கு அது லோடு ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். அந்த தானத்தை பெற்றுக்கொண்டு அதனை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்பது கூட தெரியாமல் இருப்பார்கள். இப்படி அவர்களுக்கு அது பலனளிக்காத வகையிலே நாம் அந்த தான தர்மத்தை செய்யக்கூடாது. எவர் ஒருவர் அந்த தானத்தினையோ அல்லது தர்மத்தினையோ பெற்றுக்கொள்கிறாரோ அவர்கள் அதனை உபயோகிப்பார்களா, அதற்கு அவர்கள் தகுதியானவர்கள் தானா என்பதை பார்த்து செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு கோதானம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். யாரோ ஒருத்தருக்கு ஒரு கோதானம், ஒரு பசுமாடு தானம் பண்றோம்னு சொன்னா அந்த பசுமாட்டினை வைத்து பராமரிக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் தகுதி வாய்ந்தவர்கள் தானா, அதனை வைத்து மெயின்டைன் பண்ற அளவுக்கு அவங்க தயாரா இருக்காங்களா, மனதளவிலும் சரி அல்லது உடல் அளவிலும் சரி அவர்களுக்கு பலம் இருக்கிறதா, அந்த கதாபாத்திரத்திற்கு அவர்களுடைய கேரக்டர் அதற்கு ஒத்து போகிறதாங்கிறத பார்த்துண்டு தான் நம்ம அந்த தானத்தையும் தர்மத்தினையும் செய்ய வேண்டும்னு சொல்றா. இது போக இன்னொரு விஷயம் இருக்கு தெரியுமா, பாத்திரம் அறிந்து பிக்ஷையிடு, கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடுன்னு சொல்லுவா. இது ரெண்டும் ஒரே பழமொழி தான், இரட்டை பழமொழி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இது ரெண்டுமே ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டது. எப்படி சொல்றா? பாத்திரம் அறிந்து பிக்ஷையிடு, கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடுன்னு சொல்றா. இங்க எப்படி சொல்றதுன்னு சொன்னா, அந்த பெண்ணை கொடுன்னு சொல்றா இல்லையா, அந்த பெண்ணை எப்படி தருவார்கள்? அதாவது கன்னியாதானம் என்கின்ற அந்த மகாதானத்தினை செய்து தருவார்கள் அல்லவா. தானத்திலேயே மிகப்பெரிய தானமாக அந்த கன்னியாதானம் என்பது பார்க்கப்படுகிறது. தான் பெற்ற பெண்ணை ஒருவனுக்கு தானம் செய்து தரும் பொழுது அவனுடைய கோத்திரம் என்ன என்பதை அறிந்து கொண்டு செய்ய வேண்டும் சொல்றார். கோத்திரம்னு சொன்னா அவர்களுடைய பரம்பரையை பற்றி சொல்லும். உதாரணத்துக்கு சொல்ல போனா, நாங்கள் வந்து கௌசிக கோத்திரம், நாங்கள் பாரத்வாஜ கோத்திரம், நாங்கள் விஸ்வாமித்ர கோத்திரம் அப்படின்னா ஒவ்வொரு மகரிஷியினுடைய பெயரிலே ஒருவர் அந்த கோத்திரங்களை வைத்திருப்பார்கள். இது நான் கோத்திரம்னு சொன்ன உடனே இது ஏதோ அந்தணர்களுக்கு மாத்திரமானது என்று தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. எல்லோருக்குமே இந்த கோத்திரம் என்பது உண்டு. இவர்களுடைய கோத்திரம் என்ன என்பதை அறிந்து கொண்டு தங்களுடைய கோத்திரம் இல்லாதவர்களாக இருக்கிறார்களா, ஏன்னா ஒரே கோத்திரத்துல பெண்ணை கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. ஒரே கோத்திரத்தை சேர்ந்த பெண்ணும் ஆணும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. ஏன்னு சொன்னா இவர்களுக்குள்ளே ஒரு சகோதரத்துவம் என்பது வந்துவிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்முடைய பெரியவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதனை ஒரு நாள் விரிவாக பார்க்கலாம். இப்படி கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடுக்கும் பொழுது தன்னுடைய பெண்ணை வைத்து கொண்டு இவனால் காப்பாற்ற முடியுமா, தன்னுடைய பெண்ணை வாழ்நாள் முழுக்க இவன் வைத்து காப்பாற்றுவானா என்பதனை அறிந்து கொண்டு அவனுடைய பாத்திரத்தை உணர்ந்து கொண்டுதான் இந்த கன்னியாதானத்தை செய்து தர வேண்டும். அப்படிங்கிறதுக்காகத்தான் பாத்திரமறிந்து பிக்ஷையிடு, கோத்திரமறிந்து பெண்ணை கொடுன்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த உண்மையை புரிந்து கொண்டு செயல்படும் பொழுது நாம் செய்கின்ற செயல்கள் அத்தனையிலும், அதாவது நாம் கொடுக்கின்ற தானத்திலும் நமக்கு முழுமையான பலன் என்பது வந்து சேரும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.